பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நீதிமானின் சிரசின் மேல் நித்திய ஆசீர் வந்திறங்குமே.
கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ஏசாயா அறுபத்தைந்து இருபத்தி இரண்டு. நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். இந்த காலை வேளையிலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவர்கள் கிரியைகளை, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர்கள் கைகளின் பலனை, அவர்கள் கைகளின் பிரயாசத்தை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அனுபவிக்கக்கூடிய பலனையும் கிருபையும் ஆண்டவர் அருளுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளும் நாம் சோர்ந்து போக வேண்டாம். காரணம், நாம் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு கையின் கிரியைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக.
வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவருடைய பிரியம் நம்மேல் இருக்கும் பொழுது, நாம் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது, நாம் எப்படி ஆண்டவருக்கு பிரியமாயிருப்பது? அவருடைய கட்டளைகளின்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தும் பொழுது, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய பாதையிலே நாம் நடக்கும் பொழுது நாம் அவருக்கு பிரியமாயிருக்கிறோம். அப்படி நாம் அவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கைகளின் கிரியை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில உறுதிப்படுத்துகிறார். ஆகவே இந்த காலை வேளையில நம்முடைய கிரியைகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் உறுதிப்படுத்தும் பொழுது அது ஒருபோதும் நிலை தடுமாறி போவது இல்லை. அந்த கிரியைகள் நிலை நின்று நமக்கு பலன் கொடுக்கும். ஆகவே இந்த காலை வேளையில நம்முடைய கையின் கிரியைகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துவார். நாம் அவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்முடைய கரத்தின் கிரியைகளை உறுதிப்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய். அநேகருடைய வாழ்க்கையிலே அநேகமாய் சம்பாதிக்கிறார்கள், அநேக ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள், ஆனால் அனுபவிக்க முடிவதில்லை. அநேக விதங்களிலே அவர்களுடைய சரீரத்துல பாடுகள், பலவிதமான மன கஷ்டங்கள். ஆகவே சந்தோஷமாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாதபடி சிலருடைய வாழ்க்கையிலே சில சூழ்நிலைகள் அப்படி காணப்படுகிறது. ஆனால் இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது, நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது, நிச்சயமாகவே ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே நிறைவேறும். நம்முடைய கையின் பிரயாசத்தை நாம் திருப்தியாய் சாப்பிடுவோம். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். உபாகம புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதிக்கிற வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு நியமித்த, ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்ட, ஆண்டவர் நமக்கென்று விதித்த ஒவ்வொரு வழிமுறைகளிலும் நாம் நடக்கும் பொழுது, அதன்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சுதந்தரிக்கிற தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி நான் செய்வேன் என்று. ஆகவே அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்நாள் நீடித்திருக்கும்படி செய்வார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவரையும் நீடித்த நாட்களால் அவர் திருப்தியாக்குவார். நம்முடைய கையின் கிரியைகளை நெடுநாளாய் நாம் அனுபவிக்கும்படி செய்வார். நம்மை திருப்தியாக்கி வழி நடத்துவார். அவருடைய இரட்சிப்பை நமக்கு காண்பிப்பார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குறையும் வராதபடி நம்மை நீடித்த நாட்களாய் நடத்துகிற ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் கொடுத்த எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நெடுநாளாய் அனுபவிக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. அவர்கள் மேலே ஆண்டவருடைய பிரியம் இருக்கட்டும். ஆண்டவரே, அவர்கள் வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கட்டும். அவர்களுடைய நடைகள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க நீர் உதவிச்சு ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்து ஆண்டவருடைய கட்டளைகளின்படி நடந்து நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் அனுக்கிரகம் செய்வீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் தங்கள் கையின் கிரியைகளை, கையின் பிரயாசங்களை நெடுநாளாய் அனுபவித்து நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.